அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் நம்மளுடைய பிரதான செய்திகள் நம்ம தொடர்ந்து அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த முக்கோண காதல் கதையில் நம்ம இன்னும் விழுந்து கிடக்கிறோம். காரணம் என்னவென்றால் அவங்க ஒன்று பேசுகிறது, இங்கே ஒன்று பேசுகிறது, மாறி மாறி கடைசியில் ஜெலன்ஸ்கி இப்போ போயிட்டு வாஷிங்டனில் இறங்கியிருக்கிறார். இறங்குனதுக்கப்புறம் என்ன அவர் என்ன ட்வீட் போட்டிருக்கிறாரு, என்னெல்லாம் டைமிங் கொடுத்துருக்காங்க, ஐரோப்பா தலைவர்கள் எப்போ சந்தித்து பேச போகிறாங்க, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார், அது இல்லாமல் அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு சுவாரஸ்ய தகவல்களை பார்த்துடலாம். நம்ம இப்போ எங்கே போகிறோம்? பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக போகிறோம். நம்ம பார்த்துட்டாங்க சிறப்பாக அந்த பேச்சுவார்த்தையை அழகாக வே வேடிக்கை பார்க்க போகிறோம். அதனால் கிளம்பிட்டே இருக்கலாம் நம்ம பயணத்தை. அது இல்லாமல் மற்ற தகவலும் பேசிக்கலாம். நம்ம தயாருங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு இந்த யுத்தமே ரொம்ப சிம்பிளாக நீட்டாக அஞ்சே நிமிஷத்தில் எப்படி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் முடியறதுக்கான ஒரு ஐடியாவை கொடுத்துருக்கிறார் போலந்தினுடைய ஃபாரின் மினிஸ்டர் சிக்ரோஸ்கி. இவர் எப்பவுமே கொஞ்சம் சிக்கன் ஐடியா கொடுப்பார். அதனால தான் இவர் பேர் அவங்க அப்பா அம்மா வந்து சிக்ரோஸ்கின்னு வச்சுருக்காங்க போல். அதனால் இந்த சிக்கன் என்ன ஐடியா கொடுத்துருக்கிறாருன்னா, மேபி இந்த ஐடியா வந்து இந்த உலகத்துக்கு இதுதான் முதல் டைம் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். நீங்களும் கொஞ்சம் ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படிப்பா ஒரு யுத்தத்தை அஞ்சு நிமிஷத்தில் நிறுத்த முடியுமா? ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் நான் ஆட்சிக்கு வந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறுத்தணும்னு சொன்னார். இவர் அவருக்கே டஃப்பு கொடுக்குறாரு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் இப்போ புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, இவர் தான் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உக்ரைனுக்கான கேரண்டியும் சுதந்திரத்தையும் கொடுத்தது யார்? அவங்களுக்கான ப எல்லைகளை வகுத்தது யார்? ரஷ்யா. ரெண்டாயிரத்தி நாலில் புட்டின் அவர்கள் என்ன சொன்னார்? அவங்களுக்கான ரஷ்யா உக்ரைன் பார்டரை டோட்டலாக பிரித்து அவங்களுக்கான ட்ரீட்டி அவங்களுக்கான அதிகாரத்தையும் கொடுத்தது யார்? இப்போ இருக்கக்கூடிய அதே புட்டின் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி நாலில் கொடுத்தாரு. அவ்வளோதான்பா. அந்தந்த பார்டரை அவங்கவுங்க மதித்து கொஞ்சம் மறுவாதையாக நடந்துக்கிட்டாங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. இது எதுக்கு இந்த யுத்தம்? அவங்களே கொடுத்தாங்களே இல்லை எல்லை பகுதியை, அப்புறம் எதுக்கு அவங்களுக்கு அதை மதிக்க சொல்லுங்கள். அதனால் ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கிட்டாங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் இந்த யுத்தம் நின்று போயிடும்ன்றாங்க. வேறு என்னங்க சொல்கிறது? அவ்வளோதான், நம்ம கிளம்பிடலாமா, அடுத்த டாபிக் போயிடலாமா, யுத்தம் முடிஞ்சிருமா அப்படின்னா இன்னொரு விஷயத்துலையும் பார்க்கலாம். நம்ம சும்மா அது ஒரு விளையாட்டு செய்தி இடையில வந்தது, அதுக்காக நான் சொல்கிறேன். நான் இன்னும் இது போன்ற தலைவர்கள் வந்து இந்த மாதிரி சிக்கன்ற ஐடியாவை கொடுத்து தான் இருப்பார். காரணம் என்னவென்றால் அவர் சிக்ரோஸ்கி இல்லையா, அதனால் ஐடியா கொடுக்க தான் செய்வார். அடுத்து ட்ரம்ப் அவர்கள்கிட்ட போயிடலாம். ட்ரம்ப் அவர்கள் வந்து பிக் டே டுமாரோ, அதனால் ஐரோப்பா லீடு லீடர் எல்லாமே வந்து ஒரே டைமில் வராங்க, நான் எல்லாத்தையும் ஆனர் பண்ணுறேன், ஹோஸ்ட் பண்ணுறேன், வாங்க வாங்க, welcome வெல்கம்னு ஒரு ட்விட்டை போட்டார். இந்த ட்விட்டு போடுவதற்கான காரணம் என்னவென்றால், இவங்களை எல்லாத்துக்கிட்டையும் நான் பேச்சுவார்த்தை நடத்தியே தீர்வுன்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து இப்போ ரெடி தயார் நிலையில் இருக்கிறார். ஏன்னா மேக்ரான் அவர்கள் பாட்டியும் பேரன் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டார். யார்? ஐரோ ஐரோப்பானே ஒருத்தவங்க, பிரான்ஸினுடைய பேர மேக்ரான் அவர்கள் உக்ரைனுக்கான அமைதி பேச்சுவார்த்தையில் ஆஃபர் கொடுக்கறது ரஷ்யா வந்து ஒரே ஒரு ஆஃபர் தான், சரண்டர் ஆகுங்க, கம்ப்ளீட்டாக கையை கட்டி சரண்டர் ஆகுன்னு தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஆஃபர்லாம் கொடுக்கல, பேச்சுவார்த்தைக்கான ஆஃபர்லாம் கொடுக்கல. அப்படி ஒரு சரண்டர் ஆகணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டார் தனது எக்ஸாலத்தில். சரி ரைட்டு, நீங்கள்லாம் அப்படி தான் போட செய்வீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம டைமிங் ஷெடியூலை பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ண முடியும். பன்னெண்டு மணி அவங்க அமெரிக்க டைமில் பன்னெண்டு மணிக்கு ஐரோப்பாவுடைய லீடர் எல்லாமே வந்து ஒயிட் ஹவுஸுக்கு வராங்க. ஒரு மணிக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கியை மட்டும் தனிப்பட்ட முறையில் வரவேற்கிறார். ஒன்னேகால் மணிக்கு ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கி மட்டும்தான் தனிப்பட்ட மீட்டிங். ரெண்டே கால் மணிக்கு ட்ரம்ப் வந்து ஐரோப்பா லீடர்களை வர வைக்கிறார். அந்த ஒரு மணி நேரம் நான் ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து ட்ரம்ப்புக்கு ஜெலன்ஸ்கிக்கு மட்டும்தான், வேறு யாருமே இடையில் அவர் அலோவ் பண்ணல. அப்புறம் ரெண்டு முப்பது மணிக்கு ஃபேமிலி ஃபோட்டோஸ் மீதி எல்லாம் வாங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலான்றாரு. அது ஃபோட்டோலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மல்டிலேட்டரல் மீட்டிங் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கூப்பிட்டு பேசுகிறேன்றாரு. அப்புறம் மீதியெல்லாம் டின்னர் மீதியெல்லாம் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் ஃபஸ்ட்டு உங்களை அழைக்கலை, நான் ஜெலன்ஸ்கி கிட்ட தான் அழைச்சிருக்கேன், அதனால் நான் ஒன் டு ஒன் மீட்டிங் நான் நடத்தியே தீருன்ட்டார். இவர் என்னதான் தனது பயத்தை எல்லாரும் வாங்க ஓடி வாங்க, என் கூட வந்து பக்கத்தில் உக்காருங்க, என்னை தனிப்பட்ட முறையில் ஏதாவது முன்ன முன்ன பண்ண மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் சேமாக போயிடும், இல்லை ஏதாவது ஒன்று நடந்துடும், அதனால் எல்லாருமே வாங்கன்னு கூப்பிட்டது. பட் ட்ரம்ப் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் வந்து உங்களை வரவேற்கிறேன், சாப்பாடு போடுறேன், எல்லாமே பண்ணுறேன், கரெக்டு தான், ஆனால் எனக்கும் ஜெலன்ஸ்கிக்கு தனிப்பட்ட மீட்டிங்கை வந்து வேறு யாருமே நீங்கள் தடுக்க முடியாது, உங்களுக்கான இன்டர்ஃபியர் ஆகிறதுக்கு அதிகாரங்களும் கிடையாது, நான் என்னை விடுங்கன்ட்டாங்க. அது ரிஜெக்ட் பண்ணிட்டார் டோட்டலாக. ஐரோப்பா எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க ஃபுல்லாகவே. வெள்ளை மாளிகைகிட்ட இல்லை இல்லை அவர்கிட்ட தனியாக பேச வேண்டாம், நாங்கள்லாம் வரோம், அப்புறம் நீங்கள் ஏதாவது மிரட்டிடுவீங்க, அதை பண்ணிடுவீங்க, இதை பண்ணிடுவீங்கன்ட்டு இவரும் ஜெலன்ஸ்கி கொஞ்சம் பயந்துருப்பார் போல். ஆனாலும் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, முடியல. கடைசியில் வேறு வழியே இல்லைன்ட்டாரு. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து தனது எக்ஸலத்தில் ஒரு ப ஒரு பதிவு போடுறாரு. இந்த பதிவில் நான் ஏற்கனவே வாஷிங்டன் வந்து விட்டேன், நாளை நான் ஜனாதிபதி ட்ரம்ப்பை சந்திக்கிறேன், நாளை ஐரோப்பிய தலைவர்களுடனும் பேசுகிறேன், இந்த அழைப்புக்கு அமெரிக்கா இந்த அழைப்பை விடுத்ததுக்கு நன்றி கொள்வனாக இருக்கிறேன், இந்த போரை விரைவாகவும் நம்பகத்தன்மையுடைய முடிவு முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வலுவான விருப்பத்தை நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்கிறோம், அமைதி நீடித்திருக்க வேண்டும், பல ஆண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பே உக்ரைன் கிரீமியாவை நம்ம கிழக்கின் ஒரு பகுதியையும் டான்பாஸின் ஒரு பகுதியையும் கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது போல அல்ல. அப்போ ஏற்கனவே கைவிடுற மாதிரி இருந்ததான், ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலை இப்போ இல்லை. புடின் அதை வந்து ஒரு புதிய தாக்குதலுக்கு ஒரு ஊக்கமாய் வந்து பயன்படுத்திட்டாரு அப்படி நாங்கள் விட்டதுனால. அதான் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த கிரிமியா பகுதியும் மற்ற பகுதியும் நாங்கள் இன்னைக்கு விட்டதுனால இன்னைக்கு வந்து மேற்கொண்டு தாக்கல் நடத்தினா விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் என்று அழைக்கப்பட்ட போது எந்த ஒரு பலனுமே இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு உக்ரைனியர்கள் வந்து கியூ, ஒடேசா, கார்கியூ ஆகிய பகுதிகளை இன்னைக்கு கைவிடாமல் தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் கிரிமியாவும் வந்து கைவிட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. உக்ரைனியர்கள் தங்கள் நிலத்திற்காக சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள். இப்போது எங்கள் வீரத்தை டானக்ஸ் மற்றும் சமி பகுதியில் வெற்றியை பெற்றுள்ளனர். எங்கள் வீரர்கள் வந்து பயங்கரமான வெற்றி, மாபெரும் வெற்றி, கேக்கு வெட்டி கொண்டாடிட்டு இருக்கிறோம். உக்ரைனை பாதுகாப்போம், பாதுகாப்போம், திறம்பட உறுதி செய்வோம். மேலும் நமது மக்கள் எப்போதும் ஜனாதிபதி ட்ரம்ப், அமெரிக்காவில் உள்ள அனைவரும் ஒவ்வொரு கூட்டாளி மற்றும் கூட்டாளியின் ஆதரவு மற்றும் விலைமதிப்பற்ற உதவிக்கும் நன்றியுள்ளவனாக இருப்பார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. ரஷ்யா தானே தொடங்கிய இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அமெரிக்காவுடன் நமது ஐரோப்பிய நண்பர்களுடனும் நமது கூட்டு பலன் ரஷ்யாவை உண்மையான அமைதிக்கு தள்ளும் என்று நம்புகிறேன் என்றார். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் ஃபைனலா, அமெரிக்கா கொடுக்குற அழுத்தம், ஐரோப்பா கொடுக்குற ப்ரெஷர், இது எல்லாத்துக்கும் ரஷ்யா அவங்க விட்டுட்டு ஓடியே தீரணும். ஆனால் அமெரிக்காவுக்கு நன்றி உள்ளவனாக, கடமைப்பட்டவனாக, அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம்னா ஒரு டைலாக் சொல்லிட்டார். அப்படியா தம்பி, இந்த வாங்கிக்கோப்பா ஒரு டைலாக் அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு எக்ஸலத்தில் போடுறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா இவங்க எக்ஸலத்திலே வாழ்றாங்க. அந்த பேச்சுவார்த்தையில விட எக்ஸலத்திலே வாழ்றாங்க. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி நினைச்சாருன்னா உக்ரைனுடைய யுத்தத்தை உடனடியாக நிறுத்த முடியும், ஆல்மோஸ்ட் உடனடியாக நிறுத்த முடியும். பட் அவர் தான் முடிவு பண்ணணும், யுத்தமாக அமைதியான்றது அவர் தான் முடிவு பண்ணணும். ஆனால் ஒபாமா தான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிரீமியாவை எந்த ஒரு யுத்தமே இல்லாமல் கத்தியின்றி ரத்தமின்றி, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கத்தியின்றி ரத்தமின்றி கிரீமியாவை ரஷ்யாவுக்கு சப்மிட் பண்ணிட்டாரு. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. பன்னெண்டு வருஷம் முன்னாடி கொடுத்த இதுக்கு வந்து நீங்கள் இப்போ வந்து நீங்கள் கிளைம் பண்ணுறது நியாயம் இல்லை. உக்ரைனில் அமைதி திரும்பாத வரை உக்ரைன் நேட்டோவில் இணையுவது சாத்தியமில்லாத ஒரு செயல். நீங்கள் கிரீமியாவை விட்டு கொடுத்தே ஆக வேண்டும். அது நான் அதை பற்றி நான் பேச்சுவார்த்தை நடத்த வரலன்ட்டார். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பகுதியை கொண்டு வந்து இப்போ என் தலையில் நீ கட்டுறியே நியாயமான்னு கேட்குறாரு. சிம்பிளா உன்னுடைய முக்கியமான பகுதி என்ன? டானக்ஸ், லுஹான்ஸ் இந்த பகுதி தான் நீ கேட்கணும். கிரிமியா பகுதி ஏன் கேட்குற அப்படின்னா, இது வந்து ஐரோப்பா கொண்டு வந்த திட்டம். இந்த போர் ஆரம்பித்த காலத்தில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் கூட ஜெலன்ஸ்கி கிரிமியா மீது தாக்கல் நடத்தவோ இல்லை கிரிமியாவை கிளைம் பண்ணவோ கிடையவே கிடையாது. இது எப்போ தெரியுமா கிளைம் பண்ணாங்க? அந்த சீவாத தலையை ஒருத்தர் இருக்கிறார். இந்த சீவாத தலையை போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் எந்த அளவுக்கு கெடுக்க முடியுமோ கெடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த ஒட்டுமொத்த ஐரோப்பா ஐரோப்பா தலைவர்களும் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. யாருக்கு? ஜெலன்ஸ்கி கிட்ட. அந்த ஐடியா என்னன்னா, என்னப்பா நீ விவரம் தெரியாம இருக்க, கிரிமியாவையும் இதுக்கப்புறம் நீ கேளு, கிரிமியா மீது தாக்கல் நடத்துவதற்கு உக்ரைனுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை ஐரோப்பியரால் நாங்க வழங்குகிறோம்னு அப்போ கொடுத்தாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யுத்தம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒட்டுமொத்த ஐரோப்பா நாடுகளும் சேர்ந்து அதிகாரத்தை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜெலன்ஸ்கி ஆஹா இப்படி ஒரு ஐடியா இருக்கேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் தான் கிரிமியா மீது தாக்கல் நடத்துறாரு. நீங்க எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா கிளியரா இருக்கும். இருபத்தி மூணுக்கு அப்புறம் தான் கிரிமியா தாக்கல் நடத்தி இனி கிரிமியாவும் எங்களது தான் அப்படின்னு ஒரு உரிமை கோருகிறார் ஜெலன்ஸ்கி. அப்போ வந்து பைடன் இருந்தாரு, அந்த அதிகாரத்தை கொடுத்தாரு, உங்களுக்கு எல்லாமே ஒரு பர்மிஷன் கொடுத்துட்டாரு, நீங்க கிரிமியாவுக்குள்ள தாக்கல் நடத்தலாம், அதுக்கான ஆயுதங்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அப்ப திடீர்னு ஓடி வந்து நீங்க பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கிளைம் பண்றீங்களே, இது வந்து யுத்தத்துக்கு அமைதிக்கான அறைகோவலா இல்ல தொடங்குவதற்கான அறைகோவலா? கூறுங்கள் ஜெலன்ஸ்கி, கூறுங்கள் அப்படின்றார். மறுபடியும் மனுஷன் ஒரு எக்ஸ் தளத்துல போடுவார். ஆக ஒரு சும்மாவே உட்காந்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன் இவங்கெல்லாம். அங்கே போயிட்டு உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று எப்பா செல்லுடுப்பா ரெண்டு மெசேஜ் தட்டி விடலான்னு சொல்லிட்டு மறுபடியும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அமெரிக்கா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது, மறுபடியும் நான் அமெரிக்கா சொல் பேச்சை கேட்குறேன், ஆனால் எங்கள் மக்களை நான் கொல்றதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், நான் உங்கள் பேச்சு ஆனால் நான் கேட்குறேன், நீங்கள் வந்து தொடர்ந்து பெரிய ப்ரெஷர் கொடுக்கணும், அழுத்தம் கொடுக்கணும், இந்த அழுத்தத்தினால பொருளாதார தடை விதிச்சோம்னா ரஷ்யா வந்து அவங்க கிளம்பி போயிட்டே இருந்துருவாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க ஆ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அமெரிக்கா ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, எக்காரணத்தை கொண்டும் ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்தில் நான் முடிவு பண்ணிக்கலாம், ஐரோப்பா தலைவர்களை சந்திக்கலாமா வேண்டாமான்றது ஜெலன்ஸ்கி கிட்ட பேசும்போது தெரிஞ்சிருந்துட்டாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி கிட்ட பேச போகிறதுக்கு முன்பே இன்னொரு விஷயத்தை வந்து அமெரிக்கா வந்து அரசல் புரசலாக ஒரு செய்தியை போடுறாங்க. இது கூட யாருப்பா சொன்னதுன்னா ஊடகங்களுடைய போலி செய்திகள். நான் முன்னாடியே சொல்லிடுறேன், மறுவைத்த நபர்கள் வெளியிட்ட செய்தி. இந்த மறுவைத்த நபர்கள் வெளியிட்ட செய்தியில் என்னவென்றால், அமெரிக்கா வந்து பயப்படுதான், உக்ரைனுடைய ஆயுத டெக்னாலஜி பெரிய அளவுக்கு வளர்றதான், அமெரிக்காவுக்கே ஷேர் பண்ணுற அளவுக்கு தயாராக இருக்காங்களாம். இந்த சூழ்நிலை தொடர்ந்தது அப்படின்னா நாளைக்கு ஐரோப்பா ஃபுல்லாக அமெரிக்கா கிட்ட ஆயுதங்கள் வாங்க மாட்டாங்களாம், உக்ரைன் கிட்ட வாங்க ஆரம்பிச்சிருவாங்களாம். இதை உடனடியாக உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் நோக்கம் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு அமெரிக்காவுடைய எக்ஸ்பர்ட் சொன்னதாக ஃபாக்ஸ் நியூஸ் வந்து சொல்கிறாங்க. அந்த எக்ஸ்பர்ட் யாருப்பா அப்படின்னா தான் அவங்க யோசனை பண்ணுவாங்க. சரி, நார்மலாகவே இவங்க உண்மை செய்தியை விட இந்த மாதிரியான செய்திகளை தான் அதிகமாக நம்புவாங்க. அதுதான் நேற்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், அதாவது போலி செய்திகள் என்பது உண்மையான வார்த்தை மீது நடத்தப்படுகிற வன்முறை தாக்குதல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். நல்லா இருக்குங்க அந்த வார்த்தை, பரவாயில்ல. நம்ம இதுக்கப்புறம் எங்கனாலும் நீங்கள் யாரோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கூட நீங்கள் பேசினாலும் இந்த வார்த்தை அடிக்கடி சொல்லலாம். குறிப்பாக உங்கள் மனைவி கிட்ட மேலே அடிக்கடி பயன்படுத்தலாம். நீ சொ நான் சொல்கிறது நீ இப்போது போலி செய்தின்னு நினைக்கிற, பொய்ன்னு நினைக்கிற, அப்படி நினச்சினாவே ஒரு உண்மையான நபர் மீது நடத்தப்படுகிற வன்முறை தாக்குதல் அப்படின்னு நினை அப்படின்னு சொல்லி பாருங்கள். என்ன ரியாக்ஷன், சொம்பு ஏதாவது ஒடுங்குதா இல்லை நல்லா இருக்கான்னு பாருங்கள். நானும் இங்கே ட்ரை பண்ணி பார்க்குறேன் எங்கள் வீட்டில், ஏன்னா அந்த டைலாக் படித்ததுல நல்லா இருக்குது. இருந்தாலும் இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே ரஷ்யா வந்து இங்கே அலாஸ்காவுக்கு வரும்போது மூன்று நாட்களாக, மூன்று நாட்கள் கூட இல்லை, நேற்று வரைக்குமே உக்ரைன் வந்து ரஷ்யாவை அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு தனது தாக்குதலை நடத்த முடியுமோ அந்த அளவுக்கான தாக்குதல், எண்ணெய் கிணறுகள்லேருந்து எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கான தாக்குதலை பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ பேச்சுவார்த்தை கிளம்புறியா, இப்போ நாங்கள் ஒரு தாக்குதல் கொடுத்தாகணுமேட்டு இன்றைக்கி பாலஸ்டிக் ஏவுகணைகள் மூலியமாக பாதி உக்ரைனை வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த பாதி உக்ரைனில் கார்கியூ பகுதி, சமி ரீஜியனுக்கு கீழே இன்னும் ஒரு நான்கு ஐந்து பகுதியில் வந்து பயங்கரமான ஒரு தாக்குதல். ஒரு இரண்டு வயசு பையன் லைட்டாக காயமடைஞ்சிருக்குன்றார். இரண்டு வயசு பையனுக்கு. இன்னும் ஒரு பாட்டிமாவுக்கும் லைட்டாக அதிர்ச்சியில் கொஞ்சம் இதாக ஆயிருக்குன்றாங்க. இந்த மாதிரி அங்கங்கே பதினெட்டு பேர்த்துக்கு மொத்தமாக இன்ஜூர்ட் ஆயிருக்கு நடத்தப்பட்ட தாக்குதலில். இருந்தாலும் ஆக ஆகன்ற வார்த்தையை விட்டு ஆக இந்த தாக்குதலை நடத்துவதின் நோக்கம் என்ன? அமைதியை விரும்பாத ரஷ்யா, அமைதியை மட்டுமே விரும்பும் உக்ரைன், ஐரோப்பா. இதை வந்து நம்ம நம்பினாதான் நம்மளுக்கு சோறு, நம்பலனா சோறு இல்லைன்னும் போது நம்ம உங்ககிட்ட நான் சொல்லி தான் ஆகணும். மறுபடியும் டைலாக்கை சொல்கிறேன். அமைதியை விரும்பாத ரஷ்யா, அமைதியை மட்டுமே விரும்பும் ஐரோப்பா மற்றும் உக்ரைன் அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு. அப்புறம் ஒடிசா பகுதியை மற்ற இன்னொரு பகுதியிலும் இன்னொரு வேட்டு வச்சுட்டாங்க ரஷ்யா தரப்புலேருந்து. இந்த அசர்பைசான் வந்து ஒரு ஆயில் பிளான்ட் கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த முக்கியமான பகுதி, அந்த இடத்த தாக்கல் நடத்திட்டாங்க. ஏற்கனவே அசர்பைசான் என்ன ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் எங்கள் பிளான்ட், உக்ரைனில் இருக்கக்கூடிய எங்கள் பிளான்ட் மீது நீங்கள் தாக்கல் நடத்துனீங்கன்னா நான் அஞ்ச மாட்டோம், நாங்கள் எங்கள் பகுதியிலிருந்து உங்கள் மீது தாக்கல் நடத்துவதற்கு ஒருபொழுதும் அஞ்ச மாட்டோம், இல்லைன்னா நாங்கள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வாரி வழங்குவோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க ரஷ்யான்னு அந்த பக்கம் ஆலியோ அவர்கள் மிரட்ட. இப்போ இந்த தகவல் நடக்க இனி நீ வந்து ஜெலன்ஸ்கி அங்கே வந்து உக்ரைனுக்கு போக, அவர் வந்து இருக்கிற சம்பவத்தை அங்கே அசர்பைசானுக்கு காட்ட, இதுக்கப்புறம் ஒரு ஆயுதங்கள் கொடுக்க இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இல்லை அமைதி பேச்சுவார்த்தை இது அடுத்த கட்ட நகரத்துக்கு போதான்னு பார்த்துடலாம். இன்னொரு சம்பவத்தையும் சொல்லிட்டாங்க உக்ரைன் தரப்புலேருந்து. இங்கே பாருங்க, இந்த மஞ்சள் கலர் பத்திரிக்கை பார்க்குறீங்க இல்லையா, இந்த மஞ்சள் கலர் வரைபடத்தில் அந்த ரஷ்யா கெயின் சொல்லிட்டு மினி மேக்ஸிமம் மீதி இருக்கிற ஒரு பகுதி ஒன்று பெண்டிங் இருக்குங்க. அந்த கருப்பு கலர் கோடு வரைக்கும் தான் ரஷ்யா பிடிச்சி வச்சுருக்காங்க. இன்னொரு வரைபடத்தை உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டுறேன். அந்த இரண்டு பகுதியிலையும் வந்து அவங்க முன்னேறணும்னா ஒரு பகுதியில் வந்து இருபத்தி ஆறு மாதம் ஆகும், குறைஞ்சது குறைந்தது ஒரு ரெண்டரை வருஷம் ஆகும். இன்னொரு பகுதி வந்து பதினெட்டு மாதம். பதினெட்டு மாதம்ன்றது ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம ஏன் கொடுக்கணும்? அவங்க கஷ்டப்பட்டு வீரர்களை இழந்து அவங்க முன்னேறி பிடிக்கிறதுக்கே ரெண்டு வருஷத்துல ரெண்டரை வருஷம் ஆகிடும். அப்படின்னும்போது நாங்கள் ஏன் விட்டு கொடுக்கணும்? அவங்க முன்னேறினாவே நாங்கள் அடிக்கிற அடியில் அவங்க பின்னோக்கி ஓடிடுவாங்கல்ல, இது ரொம்ப தவறு இல்லை. இன்னைக்கு கூட பாருங்கள், ரஷ்யா முன்னேறின ஒரு பகுதியில் எங்கள் வீரர்கள் வந்து சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சதில் உள்ள ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. இது இல்லாமல் இன்னொரு ஒரு ஆயிரம் பேர் பக்கம் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எங்கள் வீரர்கள் செஞ்ச தரமான சம்பவம், சென்டரில் மாட்டிக்கிட்டாங்க. இது எல்லாமே நாங்கள் கொடுக்குற அடி, இதுக்கப்புறம்லாம் வேறு லெவலில் இருக்குன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு மெஷினரிஸ் வந்து இறங்கியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ளை பண்ணுறது யார்? யூஏஇ. யூஏஇ வந்து பெரிய அளவுக்கு வீரர்களை வந்து களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. அதனால் நாங்கள் சம்பவத்தை செய்ய போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். அங்கே இடையில கசகஸ்தான் கூட ஒரு சில பிரச்சனைனால கசகஸ்தான் பிரசிடென்ட் வந்து ஏதோ ரஷ்யா கிட்ட கொஞ்சம் பிளவு வந்த மாதிரியும் அப்படியே லைட்டாக அசர்பைஜான் நோக்கி போயிடலாமன்ற மாதிரியும் ஊடகங்கள் அடுத்து இது சொன்னோடனே நேற்று அது ரஷ்யா தரப்பில் ஃபோனில் பேசியிருக்கிறாராம். ஃபோனில் பேசி என்னங்க பிரச்சனை, நம்ம ரெண்டு பேரும் இணைந்து செயல்படல, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அலாஸ்கா பிரச்சனை ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, இதுக்கப்புறம் நம்ம வியாபாரத்தை தொடங்கலாமா அப்படின்னு பேசினதாக சொல்லப்படுகிறது அங்கே இருக்கக்கூடிய செய்திகள். ஃபைனலாக விளையாட்டு செய்திகள் ரெண்டு சொல்லி முடிச்சிடலான் இருக்கேன். மொதல் விளையாட்டு செய்தி, அமெரிக்காவுடைய செனட் லின்சே கிரஹாம் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, ரஷ்யா வந்து அலாஸ்காவில் அவ்வளோ சீக்கிரம் வந்து புடின் புடினில் ட்ரம்ப்புக்கிட்டலாம் உட்காந்து அமைதியாக தலையாட்டி போகணும்னு அவசியமே கிடையாதான், வந்திருக்கவே மாட்டாராம். நாங்கள் மிரட்டின ஒரே ஒரு மிரட்டு தான், ஆள் சும்மா கட கடக்கன்னு ஓடி வந்து நடுங்கி போய் விழுந்துட்டாராம். என்ன வகையான மிரட்டலாக இருக்கும்? உங்களுக்கு ஒரு க்ளூ கொடுக்குறேன். இவங்க என்ன மிரட்ட மிரட்டி இருந்தால் புடின் அவர்கள் ஐயோ அப்படியா வேண்டாங்க பேச்சுவார்த்தை முடிச்சுக்கலான்னு வந்துருக்கிறாராம். என்ன மிரட்டல்னு நினைக்கிறீங்க? க்ளூ கெஸ் பண்ணிட்டீங்களா? நீங்கள் யார் ஜியோ பாலிட்டிக்ஸ் கெஸ் பண்ணுறீங்கல்ல, ரைட்டு. ரஷ்யா ரஷ்யா வந்து இந்தியா கிட்ட இதுக்கப்புறம் ஆயில் அண்டு கேஸ் எது இருந்தாலும் ஏற்றுமதி பண்ணிங்கன்னா நாங்கள் இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி, சப்போஸ் இந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆச்சுன்னா இன்னும் நாங்கள் நூறு பர்சன்ட் வரி விதிக்கிறோன்னு மிரட்டினதுனால தான் இன்றைக்கி புடின் அவர்கள் நீங்கள் என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறேன்ட்டார். இந்தியாவை அங்கே அடித்தோம் அப்படின்னா இங்கே ஒத்துக்கிறாங்கன்றார். ஓ யாருப்பா நீ வேறு குறுக்கா வந்து இந்த கதறு கதறியே யார்? மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாவை அங்கே அடி அடின்னு அடித்தா ரஷ்யா அங்கே வழிக்கு வராங்க. ரஷ்யா அமைதி வர்றதுக்கான காரணமே நாங்கள் மிரட்டின மிரட்டு தான் ஆ அப்படின்ட்டாரு. சரி ஓகே, இதெல்லாம் நம்ம கேட்கணும், நம்ம தலைவிதியாக இருக்குது, அதனால் நம்ம கேட்டு தான் ஆகணும். ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, புடின் அவர்கள் வந்து நேட்டோ நாடுகள் உக்ரைனில் இணையிறதுக்கு அக்ரி பண்ணிட்டாங்களாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் கொடுத்துட்டா சரியா, அந்த நேட்டோ நாடுகள் எங்களுக்கு உக்ரைனுக்குள்ளே இணையிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாரு. ஆனால் எனக்கு சம்பவம் அது மாதிரி தெரியல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது மாதிரி இல்லை தான். பட் ஆனால் அவங்க அது மாதிரி சொல்கிறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐரோப்பா தலைவர்கள் குறிப்பாக உரசல்லா மாண்டர்லியான் போயிட்டு அங்கே நான் உங்கள் நாட்டில் பில்லியன் கணக்காக இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், பயங்கரமாக டிஜிட்டல் சர்வீஸ்லாம் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு பயங்கரமாக சொன்னாங்கல்ல. இப்போ அது எதுவுமே செட் ஆகலையா. அது இல்லாமல் தொடர்ந்து ஐரோப்பா வந்து அமெரிக்காவுடைய டிஜிட்டல் சர்வீஸ் மீது கடுமையான தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. கூகுள் மீது ஃபைன் போடுறாங்க, எக்ஸ் தளத்தின் மீது ஃபைன் போட்டிருக்காங்க, ஃபேஸ்புக் மீது ஃபைன் போட்டிருக்காங்க, கருத்து சுதந்திரன்ற பேரில் எல்லாத்துலையும் ஃபைன் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட்டு பெரிய அளவுக்கு ஃபைன் போடுறதுனால ஒன்றும் ஐரோப்பா சரியில்லை, கொஞ்சம் வகுந்து விட்டால் தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி சரியான தருணம். மேபி ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி அதையும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க.
அமெரிக்கா மற்றொரு வேலையை செய்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த விரட்டு இரண்டு விளையாட்டு செய்திகள் முடிஞ்சிருச்சு. இப்போ மற்ற செய்திகளை நம்ம பார்க்க போயிடலாம். அமெரிக்கா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க நாட்டிலே நிறைய ரிசோர்ஸ் இருக்குங்க, ஆனால் அவங்க இன்னும் எடுக்காமல் இருக்காங்க. இதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒன் பில்லியனுக்கு மேலே ஒதுக்கி இருக்கிறாராம். இதுக்கப்புறம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுக்க ஆரம்பிச்சிடலாம், நம்ம ஏன் மற்ற நாட்டில் கெஞ்சிட்டு, அது குறிப்பாக சீனா கிட்ட ஏன் கெஞ்சிட்டு? ஏன்னா இவங்க இறக்குமதியெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்ததில் ரேர் எர்த் எலிமெண்ட் எல்லாமே சீனா கிட்டேருந்து எண்பது பர்சன்ட் இறக்குமதி பண்ணுற மாதிரி இருக்கான். இதுக்கப்புறம்லாம் வேண்டாம், நிலமை போக போக கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் நம்மளே எடுத்துக்கலான்ட்டாங்க. அப்போ இதுக்கப்புறம் அமெரிக்கா ரேர் எர்த் எலிமெண்ட்டில் ஃபுல்லாக அவங்களுடைய ரிசோர்ஸை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரைட், நம்ம சீனாவை நம்பி நம்ம இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது சீனாவுக்கு செக் வைப்பாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. அது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கலாம். அது இந்தியாவுக்கும் பொருந்தும் ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, என்விடியா அண்ட் ஏஎம்டி இந்த இரண்டு கம்பெனிகளுக்கும் அமெரிக்கா ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய சிப் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் சீனாவுக்கு அனுப்புறது செய்கிறது எதுவாக இருந்தாலும் அந்த லாபத்தில் பதினஞ்சு பர்சன்ட்டு நீங்கள் வட்டி வரியாக கட்டிடுங்கன்ட்டு ஒரு ஐடியா கொடுத்துட்டாங்க. இது நல்ல விஷயந்தான், வேலை முடிஞ்சு போச்சு போங்க. இந்த மாதிரி ஐடியா எல்லா நாடுகளும் ஃபாலோ பண்ணாங்கன்னா சரியாக போயிடும். உங்கள் லாபத்தில் பதினஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு கொடுத்துருங்க, அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்களாம். ஏற்கனவே என்விடியா சிப்புக்கு வந்து சீனா தடை விதிச்சிருக்கிறாங்க. அது கூடுதல் தகவலாகவும் நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்து இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் நம்ம தொடர்ந்து சொல்லப்படுகிற விஷயம், இந்த கரீபியன் சீல அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் வட்டமிட்டு இருக்கின்ற காட்சி. இது அந்த ட்ரக் கார்டல்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அந்த போதைப் பொருளை கடத்துகிற கும்பலுடைய மிக முக்கியமான தளம். இங்கிருந்து தான் மெக்சிகோ வழியாக கடத்திட்டு போகிறாங்க. இனி இங்கிருந்து நாலாயிரம் ட்ரூப்ஸ் இருக்காங்க. அணு ஆயுதம் தாங்கி செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் இருக்கிறது. Boeing P eight Poseidon anti submarine aircraft இருக்கிறது. அப்புறம் டூ ஜிம்ஸ் யூஎஸ் ஃபோர்ட்டுன்னு சொல்லிட்டு இரண்டு கப்பல்கள் அந்த இடத்துல நிலைநிறுத்தி இருக்கிறது. பெரிய அளவுக்கு பயங்கரமாக பார்த்துட்டு இருக்காங்க. இனி Venezuela, Colombia, Honduras, Costa Rica, Panama, Nicaragua, அப்படியே அந்த பக்கம் மெக்சிகோ வரைக்கும் போட்டு பொழக்க போகிறேன்ட்டாங்க. கியூபா இந்த ஏரியா எல்லா இடத்துலையுமே அது எல்லாம் கரெக்டு தான். இந்த அணு ஆயுதத்தை தாங்கி செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? இப்போ அணு ஆயுதத்தை போட்டுருவீங்க. இப்போ அணுகுண்டு போட்டு தான் மற்ற வேலை. இந்த டக் கார்டலில் ஒருத்தர் அழிக்கிறதுக்காக அணுகுண்டு போட்டுட்டு தான் மற்ற வேலை இவங்களுக்கு. சரி ரைட்டு, பார்க்கலாம் நம்ம. அதே போல் ஈரான் தெஹ்ரான் இருக்காங்கல்ல, தெஹ்ரானில் திடீர்னு அது எக்ஸ்ப்ளோஷன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. பட்டு கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேர் இறந்து போயிருப்பாங்க இறந்து போயிருப்பாங்கன்றாங்க. அது விசாரணைக்கு உத்தரவிட்டுருக்காங்களாம். மேபி வேறு ஏதாவது வேலையாக இருக்குமா அந்த மாதிரி சொல்லிட்டு ஈரானில் பற்றி இருந்து கொண்டிருக்கிற சம்பவம். பாகிஸ்தான் பாகிஸ்தானில் சவுத் வசிரிஸ்தான் பகுதியில் திடீரென்று இராணுவத்தினுடைய கான்வே மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதலில் பத்து பேர் இறந்து போயிட்டாங்க. இராணுவ வீரர்கள் பதினஞ்சு பேர் பக்கம் இன்ஜூர்டாக இருக்காங்க. இன்னும் எந்த ஒரு அமைப்புமே பொறுப்பேற்றுக்கல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது தாக்குதல். ரொம்ப மாசம்லாம் இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம்ன்றது கூடுதல் தகவல்.
இஸ்ரேலுக்குள்ளார நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக இதுவரை இல்லாத மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பார்க்க முடியுது. பெரிய ஒரு போராட்டம். எங்களுக்கு யுத்தம் வேண்டாம், போதும், நாங்கள் அமைதியாக வாழணும்னு விரும்புகிறோம், அதனால் காசாவிலேருந்து வெளியே வந்துடுங்க, பிணைய கைதிகளை கொண்டு வாங்க, போதும், சுற்றி பற்றியும் நம்ம சண்டை போடுறது போதும், நம்ம அமைதியாக அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போகலான்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நெதன்யாகுவுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல் இந்த வரைபடத்தோடு நான் முடிக்கணும்னு விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் நேற்று இஸ்ரேல் வந்து அவங்களுடைய நேவி ஷிப்பு பாருங்கள், அவங்க பக்கத்துலேயே வந்து நேவி ஷிப்பில் இருந்தால் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நேவி ஷிப்பிலேருந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. சனானுடைய குறிப்பாக சென்ட்ரல் பகுதி அவங்களுடைய பவர் ஸ்டேஷன், அந்த பவர் ஸ்டேஷன்லேருந்து இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. டோட்டலாக பவர் இல்லாமல் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய பகுதியில். ஃபைனலாக இந்த வெஸ்ட் ஆஃப்ரிக்கா பகுதியில் பார்த்துடலாம். வெஸ்ட்டில் ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா பகுதியில் மாலி மாலி வந்து அங்கே ஃப்ரான்ஸுடைய எம்பசிடர் ஆஃபீஸில் இருக்குல்ல, ஃப்ரான்ஸுடைய தூதரக ஆஃபீஸில் கூடிய வேலை செய்கிறவங்களும் ஒரு நாலு பேர்த்த கைது பண்ணிட்டாங்க. என்னென்னா சதி வேலைகள், இராணுவ புரட்சி ஏற்படுவதற்கான சதி வேலைகளை செய்வதாக கைது பண்ணுறாங்க. மேக்கர்ன் அவர்களுக்கு செம்ம டென்ஷன், தனது கடுமையான கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது சம்பவம் சோமாலியா. குறிப்பாக சோமாலியாவில் சூடான். சூடானை பற்றி நான் நேற்று நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சூடானுக்கான ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு கொடுக்குறாங்க. அதனால் சூடானத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஸ்பெயின், கொலம்பியா இந்த நாடெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக கொலம்பியாவுடைய மெஷினரி தான் யுஏனுடைய ஏற்பாட்டில் கொண்டு வந்து இந்த எஸ்ஏஎஃப்க்கு அரசாங்கத்துக்கு எதிராக சண்டை போடுறாங்களே, இதனால் கடுமையான விளைவுகளும் கடுமையான ஒரு சுச்சுவேஷனும் விளைவிக்கிறாங்கன்றதையும் தாண்டி நாங்கள் உங்களையும் ஏதாவது ஒரு சூழ்நிலை தண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கொண்டு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறார். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.